அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, Madras High Court Exam நடந்தது இன்றைக்கி. அதில் தமிழ் தகுதி தேர்வில் தமிழில் கேட்கப்பட்ட 50 கொஷினை பற்றி பார்க்க போகிறோம். பார்ட் ஏல ஃபஸ்ட்டு கொஷின் என்னென்னா, மூவர் தேவாரத்தை தொகுத்தவர் யார்? நம்பியாண்டார் நம்பி. எயித்து புக்கில் பேஜ் நம்பர் 95ல இருக்குது. நீங்கள் போய் செக் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட், பண்டைய தமிழர்களின் பண்பாட்டு கருவூலமாக திகழும் நூல் புறநானூறு. இது நைன்த்து புக்கில் இருக்குது. சூடி கொடுத்த சுடற்கொடி யார்? சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள். முல்லைப்பாட்டின் ஆசிரியர்? முல்லைப்பாட்டின் ஆசிரியர் நப்பூதனார். கம்பராமாயணத்தில் இடம்பெற்றுள்ள காண்டங்கள் வந்து எத்தனைன்னு கேட்குறாங்க? 6. Option A. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். Option D Ilangovadigal. Colour நிலத்திற்கு ஒப்பானவர்கள் டேஷ் ஆவர். கல்லாதவர். திருவள்ளுவர் திருக்குறளில் கலர் நிலத்துக்கு ஒப்பானவர்கள் கல்லாதவங்களை அப்படின்னு சொல்லியிருப்பார். படித்த மாணவன் இலக்கண குறிப்பு தருக. ஆப்ஷன் பி பெயரெச்சம். வளர்த்தமிழ் இலக்கண குறிப்பு தருக. வளர்த்தமிழ்னா வினைத்தொகை. என்று ப்ளஸ் இருள், என்றிருள். 11th question என்னென்னா, கீழ்கண்டவற்றுள் ஈரறிவு உடைய உயிரினம் எதுன்னு கேட்குறாங்க. ஈரறிவுடைய உயிரினம் சிப்பி. சிப்பி. அடுத்த ஒன்று நத்தை. இது நைன்த்து புக்கில் இருக்குது. ஓரறிவு வந்து புல், மரம் இதெல்லாம் சொல்லுவாங்க. நான்கறிவு நண்டு, பறவை வந்து ஐந்தறிவு. தமிழ் மொழியின் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் எதுனா தொல்காப்பியம். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது டேஷ் ஆகும். ஆப்ஷன் ஏ தொடர்மொழி. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழி. இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் டேஷ் எனப்படும். இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழு எனப்படும். அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்கு வினவுவது வந்து அறியா வினா. அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது அறியா வினா. குறிஞ்சி நிலத்திற்குரிய சிறுபொழுது யாமம். இது 10th புக்கில் இருக்குது. நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு போரிடும்போது வீரர்கள் சூடும் பூ காஞ்சிப்பூ. ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் தலை. வினா எத்தனை வகைப்படும்? வினா வந்து 6 வகைப்படும். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு. ஆலங்குடி சோமு. வரிக்குரியவர் வந்து ஆலங்குடி சோமு. நெக்ஸ்ட்டு பொறுத்துக. கவிஞர் தமிழ் ஒலி வந்து பார்த்தீங்கன்னா option 4, option C answer Veerayi. Tamil Oli Veerayi. Gandharvan Komban. Vairamuthu வந்து கள்ளிக்காட்டு இதிகாசம். பாரதிதாசன் குடும்ப விளக்கு.
பொருந்தாத இணையை தேர்வு செய்க. தமிழ்த்தென்றல் திருவிக்கா ரைட்டு. சந்த கவிமணி தமிழழகனார் கரெக்டு. பாட்டுக்கொரு புலவன் பாரதியார். மொழி ஞாயிறுன்றது பெருஞ்சித்திரனார் கிடையாது. மொழி ஞாயிறுன்றது தேவநேய பாவாணர். பெருஞ்சித்திரனாரோட என்ன சொல்லுவாங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் டி தான் வந்து ஆன்சர். புதுக்கவிதையின் தந்தை நா. பிச்சமூர்த்தி. கீழ்வருவனவற்றுள் பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள் வந்து பாவியக்கொத்து, மகபுகு வஞ்சி, பள்ளிப்பறவைகள். இது எல்லாமே கரெக்டு. இவை அனைத்தும். Option D answer. பொருந்தாத இணையை தேர்வு செய்க. பொருந்தாத இணை எழில் முதல்வன் இனிக்கும் நினைவுகள் கரெக்டு. பாரதியார் பாஞ்சாலி சபதம். அதிவீரராம பாண்டியர் காசிகாண்டம், அதுவும் கரெக்டு. அழகிரிசாமின்றது ஒருவன் இருக்கிறான்ற ஒரு நூல் தான் எழுதியிருப்பார். அதிவீரராம பாண்டியர் தான் வெற்றி வேற்கை என்ற நூலை எழுதியிருப்பார். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் எழுத்துக்களை மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் யார்னா வீரமாமுனிவர் தான் செஞ்சிருப்பார். தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்காக டேஷ் பயன்படுத்தினாங்க. தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்காக தாவரங்களை பயன்படுத்தினர். அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது கல்வி. அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது கல்வி. பண்பு எனப்படுவது டேஷ் ஆகும். பாடறிந்து ஒழுங்குதல். பண்புன்றது பாடறிந்து ஒழுங்குதல். அன்பு எனப்படுவதுதான் தன் கிளை சேராமை. செறிவு எனப்படுவது கூறியது மறாஆமை. நிறை எனப்படுவது மறைபிறர் அறியாமை. தகடூர் என்பது தற்போது எந்த மாவட்டத்தினை குறிக்கிறது? தகடூர்னா இப்போ இருக்க தருமபுரியை குறிக்கிறது. நெக்ஸ்ட் கொஷின் 31, 31வது கொஷின் என்னென்னா, சேரர்களின் தலைநகரம் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. சேரரோட தலைநகரம் வஞ்சின்னு சொல்லுவாங்க. அது கருவூர் என்னவும் அழைக்கப்படுகிறது. தொண்டி, இந்த தொண்டி, காந்தலூர், முசிறி இது மூணும் வந்து சேரர்களோட துறைமுக பட்டினங்கள். நெக்ஸ்ட் கொஷின் 32வது கொஷின், பாரத ரத்னா விருது எம்ஜிஆருக்கு எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? 1988 கொடுத்துருப்பாங்க. இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் அம்பேத்கர். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா கால்டுவெல். 1856 இந்த நூல் வந்திருக்கும். நெக்ஸ்ட் கொஷின், 35வது கொஷின், பாண்டிய நாட்டினர் ஏரிகளை எவ்வாறு அழைக்கின்றனர்? பாண்டிய நாட்டினர் ஏரியை வந்து கண்மாய்ன்னு சொல்லுவாங்க. அது வட்டார வழக்கில் என்ன சொல்லுவாங்கன்னா கம்மாய் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கொஷின் 36வது கொஷின், சனி நீராடு என்று கூறியவர் யாருன்னா ஔவையார். சனி நீராடு என்று கூறியவர் ஔவையார். இந்திய ஏவுகணையின் நாயகன் என்று போற்றப்படுபவர் அப்துல் கலாம். தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் யாருன்னா முத்துலட்சுமி அம்மையார். இந்திய தேசிய இராணுவத்தில் பெண்களின் படைப்பிரிவு டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஜான்சி ராணி. இந்திய தேசிய இராணுவத்தின் பெண்களின் படைப்பிரிவு ஜான்சி ராணி என்று அழைக்கப்படுகிறது. 39வது கொஷின். நெக்ஸ்ட் கொஷின் 40, வேலைவாய்ப்பில் 50 விழுக்காடு பெண்களுக்காக தரப்பட வேண்டும் என்று கூறியவர் யாருன்னா பெரியார் தான் சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட் கொஷின் 41வது கொஷின், தமிழக மக்கள் பயன்படுத்தும் குடும்ப அட்டை டேஷ் ஆக மாற்றப்பட்டுள்ளன. திறன் அட்டை, ஸ்மார்ட் கார்டுன்றதான் திறன் அட்டைன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு தென்னகத்து பெர்னாட்சா என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா அறிஞர் அண்ணா தான் தென்னகத்து பெர்னாட்சான்னு அழைக்கப்படுறாரு. ராமானுசர் எந்த கோயிலின் மீது நின்று திருநாமத்தை மக்களிடம் கூறினார்னா திருக்கோட்டியூர் சௌமிய நாராயணன் கோயிலில் தான் பார்த்தீங்கன்னா நின்று தான் திருநாமத்தை மக்களிடம் கூறியிருப்பார். செவ்விந்தியரின் நிலத்தை டேஷாக மதிக்கின்றனர். தாயாக மதிக்கிறாங்க. செவ்விந்தியர்கள் வந்து நிலத்தை வந்து தாயாகவும் வானத்தை வந்து தந்தையாகவும் வந்து மதிப்பாங்க. கரகாட்டத்தின் துணையாட்டமாக டேஷ் ஆடப்படுகிறது. கரகாட்டத்தோட துணையாட்டமாக மயிலாட்டம் ஆடப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஷின் 46வது கொஷின், சேக்கரம் என்பதன் பொருள்னா சேக்கரம்னா கூட்டம். நெக்ஸ்ட் கொஷின் 47, வாலண்டியர் என் தமிழ் சொல் தருக. வாலண்டியர்னா தன்னார்வலர். ஹீரோ ஸ்டோன் தமிழ் சொல் தருக. ஹீரோ ஸ்டோன்னா நடுக்கல். சொல் என்பதற்கு டேஷ் என்று பொருள் நெல். அதுவே மொழின்னு கேட்டிருந்தா சொல். ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து. ஹோமோகிராஃப் தமிழ் சொல் தருக ஒப்பெழுத்து. Thank you, thank you to all.